அருள் பெருமான் திருக்கோயில் அக அருளா வழிபாடு உடகலாமுனன் தோதக்கரியன் நிலவுளாவிய வேணி என் அழகில் சோதி என்ன பலத்தாடுவான் மலச்சிலம் வடிவாழ்த்தி வணங்குவான் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முருங்கத்தொழுவு அருள்மிகு பிரம்மலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்பு எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நடுவுளக்கு காட்டி சிவையமுதூட்டி வேரோடியால் தோழுகின்றோம் தூயாடை உடுத்துகின்றோம் நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய அகத்தாலும் நீ சேவரம்பொருளைப் பொற்றி திருநீரணிந்து ஒரு திரு சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நெஞ்சே நீ வாய் நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம் பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை உணைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய வணிகள் செய்து இறை முன்பு நடந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து வெிகுல் பெரிய வான் கதவும் துணை நீக்குமே என திருவாயுத் திறந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் உரியும் எவ்வெருமான் வெள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றிப் பேருடை கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பிரம்மலிங்கேஸ்வரப் பெருமானின் திருக்காட்சியைத் தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியன போதுடு நீராதி சுமந்து கருவரி உகுவாருடன் நாமும் போகிறோம் நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதித்தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புடச்சாலிலும் திரு அருப்பிடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்துக்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று நீர் நீர்விட்டு கொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி வேரொழி காட்டி தொழுது வணங்கி மூன்று களையும் மஞ்சனப் பொடிகள் ஆணைந்து ஐயமுதம் நெய் தேன் கருப்பஞ்சாறு ஒவ்வொரு திரும் ஜனத்துக்கும் பட்டு வைத்து பூ வைத்து கனிமதட்டி பேர் விளையாட்டி கலையை நீர் கொண்டிருக்கின்றோம் மின்பழ வகைகள் வன்கனி பொழிவுகள் இளநீரு சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் உள்ள பெருமலிங்கேஸ்வர பெருமானின் தாமரை பொன்மடிதின் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொடினேயே சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு திட்டங்களான்தாமை தித்தனீ ராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி மலராதி மாடைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடி நீர் குச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடருளி திருவமுது அங்கிழைப் பேரொளி மலர் வழிபாடு போற்று சைத்து நடிபெறவன் நின்றாய் போற்றி புன்னிகனே நின்றல் அரியாய் போற்றி எட்டுசைக்கும் வன்மேல் இருந்தாய் போற்றி என்னா இருநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் நாதா போற்றி முகிற்கும் மார்க்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி போற்றி எந்த போற்றி தேசனடி போற்றி சிவன் சேக்கடி போற்றி நேயத்தே நின்ற நூலடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன மன்னனடி போற்றி சிறார் வெறும்பிரினும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் போற்றி போற்றி சிற்றம்பல அன்பர்கள் வடிவே போற்றி பிரபலங்கேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களால் தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் திஞானசம்பந்தர் அருளி செய்த திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை இருபத்தி மூன்றாவது பதிகம் பன் நட்டப்பாடை தலம் திருக்கோளக்கா கூணற் பொறிகொல்லரமுன்சடை கோணற் குழகன் எண்குழகோளக்கா மானப்பாடி மறைவல்லானப்பறையும் பினிகல்லானவே தழுகுல் பாவம் தளர வேண்டு மழுக்கொள் செல்வன் மரிசேரங்கையான் குழுக்கொள் போத இழுக்க வண்ணம் ஏத்தி வாழ்மினே நலங்கொல் காழி ஞான சம்பந்தன் குழங்கொல் கோல காவுலானையே வளங்கொல் பாடல் வல்லவாய்மயார் போய் ஓங்கி வாழ்வரே திருவாசகம் மணிவாசகர் அருளிய படமாக இந்நொரே தன் இணைப்போதவை அடித்திங்கு இடமாகக் கொண்டிருந்த ஏகம்பம் மேயிரான் தடமார் மதிர் தில்லை அம்பலமேதானிடமா நடமாடு மாவாடி பூவல்லி கொய்யாமோ திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிளார் பெருமானருடைய பெரிய புராணம் வெங்கதீர் விசிம்பின் நுச்சி மேவிய பொழுதில் எங்கும் மங்கள வாழ்த்து மழ்க மருங்குவல்லயங்கள் ஆற்ப மரவின் விஞ்சை தனுத்தொழில் வளவர் தும்பால் பொங்கொழிக் எற்றி ஒரு சிலை விடுப்பித்தார்கள் திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக அருளிய சிவஞான போதம் சிவத்து பேரும் காணுங் காட்டும் உளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் நயரா அன்பின்னரண்கடல் செலுமே சதகம் இகழும் பொருளுன்றிலே மண்முதல் எட்டுமெந்தாய் நிகழும் எனத்தென் துளம் நிற்கு நின்றால் புகழும்படியே இசை புத்தி தன்னைத் திகழும்படி செய்தி திரோபபம் செய்திடேடே வாழ்க அந்தனர் விழ்க தன் நண்புணல் வெந்தரும் மோங்குக ஆழ்க தீயதெல்லாம் அமரன் நாமமே சூழ்க வையகம் தியதீர்கே கூழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தின்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் போற்றி என்னை சாட்சி கனியம் தொட்டி பேருளை காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வடம் வந்து அங்கமடிதோயே வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருள்மிகு பிரம்மலிங்கேஸ்வர பெருமானின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொள்ளாமை உடனடக்கம் பொறை சாந்தம் ஆதியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் வான்முகில் வழாது வெய்க மடிவளம் சுரக்க மன்னர் முறை அரசு செய்க குறைவிழாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை செய்வ நீதி விளங்குக உலகமில்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதித்து வைத்து நிறைவு செய்கின்றோம் பற்றியோ நமசம்